வாழ்க வளமுடன். அனைத்து தோஷங்களையும் நீக்கும் Ayyappan Darisanam. சாதாரண மனிதன் ஒருவன் அவன் செய்த கர்ம வினையில் இருந்து மீள வேண்டுமானால் அவன் முதலில் அலைபாயும் நிலையில் இருந்து விடுபட வேண்டும். அதற்கு விரதம், அனுஷ்டானம், ஆச்சாரம், தர்ம சிந்தனை, செயல்பாடுகள் வேண்டும். இவை இருந்தால் முக்தி கிடைக்கும். அது கிடைக்க ஒரே இறை வழிபாடு ஐயப்பனே. ஒருவர் சபரிமலைக்கு மாலை போடும்போது இல்லறத்துறவை மேற்கொள்கின்றார். உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஐயனுக்கே என்று அர்ப்பணிக்க வேண்டும். மாலை போட்ட பிறகு எல்லா ஐயப்பமார்களும் ஒன்றே, அங்கே ஆத்மா ஒன்றே, வேறுபாடு கிடையாது, விருப்பு வெறுப்பு கிடையாது. ஐயப்பனுக்காக மாலை போட்டதும் எல்லாவற்றையும் தியானம் செய்ய வேண்டும். நான் எனது என்ற பற்று அங்கே அறுபடுகிறது. ஐயப்பனுக்கு விரதம் முக்கியம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து மலைக்கு போக முடியாதவர்கள் பதினான்கு நாட்கள் விரதம் எடுத்து பக்கத்தில் உள்ள ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி ஏற்று வணங்கி வரலாம். ஒருவன் பிரம்மச்சரிய வாழ்க்கை நடத்தும் போது பற்று போகிறது, கொடுக்கும் போது பற்று போகிறது, வாங்கும் போது பற்று போகிறது. பற்றற்ற வாழ்க்கையே பரமனடி சேர்கின்ற வழியாகும். அனைத்து தோஷங்களுக்கும் ராகு தோஷத்திற்கும் Ayyappan தரிசனம்தான் பரிகாரமாகும். இந்து மதத்தில் சைவம், வைணவம் என்று பிரிந்து தனித்தனி வழிபாடு செய்து வருகின்றார்கள். மகாவிஷ்ணு மாதாவாகவும் சிவன் பிதாவுமாக இருந்து பிறந்தவன்தான் ஐயப்பன். பிறப்பில் எப்படி வேறுபாடு இல்லையோ, இறப்பில் எப்படி வேறுபாடு இல்லையோ, அப்படியே ஐயப்பன் பக்தர்களிடம் உடையில் வேறுபாடு இல்லை, பாவத்தில் ரூபத்தில் வேறுபாடு இல்லாமல் வணங்கக்கூடிய ஒரே கடவுள் ஐயப்பன் தான். சபரிமலையில் உள்ள பம்பை நதியில் Pithru Tharpanam செய்தால் அவர்களின் ஏழு தலைமுறையினர் வாழ்க்கையில் வளம் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.